ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. என்ன ஒரு அப்டேட்டு, அனல் பறக்குதுங்க, ஃபயர் மோடு அடுத்தடுத்து. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சித்தி வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. சீரியஸ்லி இது இந்த இடத்துல நம்ம காட்சிகள் பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சீன் ரொம்ப முக்கியம். ஆனால் பாருங்கள், இவ்வளோ தவறுகள் பண்ணிவிட்டு பசு ஈஸியாக வெளியில் வந்துட்டார். அது நமக்கு முன்னாடியே தெரிஞ்ச கதை தான் இல்லையா? எல்லா இடங்களுமே பசு இருக்கார், ஷூட்டிங்கில் காவேரி வீட்டில் இருக்காங்க அப்படிங்கும்போது அவர் வெளியில் வந்துடுறாரு அப்படிங்கிறது தெரியுது. அதான் சட்டத்தில் தான் சிலருக்கு இப்படி சாதகமாக அமையுது. சரி, இதில் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயமும் இருக்குல்ல, அதாவது தாத்தா கிட்ட பசு ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, மற்றவங்க எல்லோரும் இருக்காங்க. அது என்னவா இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு சொ அடுத்து சொல்கிறேன். ஆனால் பாருங்கள், அங்கேருந்து விஜய் வந்த கோவத்துக்கு ஒரு எட்டி உதைக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜயோட இன்ட்ரோ அப்போ பசுவோட நெஞ்சு மேலேன்னு நினைக்கிறேன், அப்படியே காலை வைப்பார், செம்மையாக இருக்கும் அந்த சீனே. ஸோ அந்த மாதிரி இங்கே பின்னாடி ஒரு உத உதைக்கிறாரு, உளுந்துடுறாரு பசு. உண்மையுமே சொல்கிறேன், இந்த சீரியலில் ரமேஷ் அவர்கள் வந்து பயங்கரமாக அடி வாங்குறாங்க விஜய்கிட்ட. நிச்சயமாக ஒரு பெரிய மனுஷன் இல்லையா, வயது அந்த இதில் சொல்கிறேன். அந்த சீரியலுக்காக அவருடைய எஃபர்ட் நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். சரி, இந்த இடத்துல வந்து அப்படியே ஒரு உத உதைக்கிறார். சரி, இதில் என்ன விஷயம் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். விஜய் வந்து ச கண்டிப்பாக இவ்வளோ தவறு பண்ணியிருக்க, நீ ஈஸியாக வந்துட்ட, வெண்ணிலாவுடைய உயிருக்கு போகிற மாதிரியான விஷயம், தனக்கு ஏற்பட்ட சிக்கல்கள், நம்ம ஒருத்தருக்காக கொஞ்ச நாள் வீட்டில் தலைமறைவாக இருக்கிறோம் அப்படிங்கிறது எவ்வளோ நமக்கு ஒரு ஒரு ப்ரெஷர் வரும், கோவம் வரும். அந்த ஒரு கோவம் வெண்ணிலாவுக்கு ச இவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்கிறது, அது மாதிரி இருக்க கோவத்தில் நம்ம வீட்டுக்கே ஒருத்தன் வரான்னா அப்போ கோவம் வரும்ல. ஸோ இந்த இடத்துல வந்து விஜயோட கோவம். இது ரெண்டாவது, பசு இங்கே எதுக்கு வந்திருக்காரு? ஒருவேளை ராகினியை கொண்டு வந்து இங்கே விடுறதுக்கா இல்லை என்னங்கிறது தெரியல. சித்தி இருக்காங்க, அதனால் ராகினியும் பசு ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. பட் இது என்னமோ ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு தாத்தா கிட்ட. இருந்தாலும் அவர் சொல்கிற வேகத்துக்கிட்ட விஜய் கிட்ட அடி வாங்கினதான் செமையாக இருக்குது. ஸோ ஒரு சமத்தியான ஒத்தங்க, அது மட்டும் ஹாப்பி. இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டால் இந்த அப்டேட் வந்து நம்ம சித்தி அவர்கள் கொடுத்ததுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இன்றைய நாளில் அவர் வெளியில் வந்துட்டாருங்கிற ஒரு வருத்தம் இருந்தாலும் அட்லீஸ்ட் இந்த உதையாச்சும் வாங்கினாரே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பார்க்கலாம். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.